ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலுக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்த செய்தி, அதாவது முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா போகிறாரு. பதினேழு பேருக்கு இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒப்புதல் கொடுத்துருக்குது. இங்கேருந்து தனி விமானத்தில் துபாய் போயிட்டு அங்கேருந்து அமெரிக்கா போகிறாரு. நாற்பத்தைந்து நாட்கள் இருக்கலாம்ங்கிறது தற்போதைய செய்தி. அதனை தொடர்ந்து வந்து Udhayanithi அவர்களுக்கு இப்போ கொஞ்ச நாளாக வந்து உளவுத்துறை நோட் போட்டு அனுப்புது, ஏற்கனவே அவருக்கு வந்து உள்துறையை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பரவலாக பேசப்பட்டு வந்தது. இன்னைக்கு அமைச்சரவை கூட்டத்தில் என்ன டிஸ்கஸ் பண்ணப்பட்டது? knnehru அவர்களுக்கு பெரிய நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவருக்கு ஒரு கூடுதலாக ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. ஒரு அமைச்சர்கிட்டருந்து, சீனியர் அமைச்சர்கிட்டருந்து ஒரு இலாக்காவை பறித்து இவருக்கு கொடுக்குறாங்க. நாலு புதிய அமைச்சர்கள் வராங்க, ரெண்டு அமைச்சர்கள் நீக்கப்பட போகிறார்கள். அப்புறம் பல மா மாவட்டத்தில் உள்ள இந்த பிரச்சனையான கவுன்சிலர்களை அவங்க வந்து எச்சரிக்கையை விடவும் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. உதயநிதிக்கு உள்துறையா இல்லை உதயநிதிக்கு இப்போதுள்ள துறையா, அதில் ரெண்டு மூணு விஷயம் உலாவுது. என்ன நடந்தது, ஏன் இந்த தாமதம்? ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்த பதவி ஏற்புலாம் நடந்திருக்கணுமே, ஏன் நடக்காமல் போச்சு? இப்போ கடைசியாக எல்லா நாளிலையும் வந்த செய்தி இருபத்தி மூணுங்கிறாங்க. நமக்கு கிடைத்த தகவல் இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அவர் துணை முதல்வராக பதவி ஏற்பார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது. அதை முடிச்சுட்டு இருபத்தேழு போகிறாரு. யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? இப்போ சமீபத்தில் நடந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லா போஸ்டிங்கும் உங்களுக்கு தெரியும், Udhayanithi அவர்கள் சொல்லி தான் நடந்தது. ஏன்னா அவர் வந்து ப பவரில் இருக்கும்போது அவருக்கு வேண்டிப்பட்ட ஆளுங்களை போடுவார். எல்லாமே ரொம்ப ஐபிஎஸ் முடிச்சு ரெண்டு மூணு வருஷத்தில் இருக்கவங்களாம் நிறைய இடத்துல போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஒரு விதத்தில் நல்லதும் கூட, ஏன்னா கொஞ்சம் அவருக்கு ஏற்ற மாதிரி ஆளை போட்டு கொஞ்சம் ஆக்டிவாக, நமக்கு என்ன சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கணும். ஏன்னா ஒரு எந்த ஆட்சி வந்தாலும் அவர்களுக்கு ஏற்றவங்களை போடுவாங்க. அந்த வகையில் Udhayanithi வருகிறாருன்னா அவர் அவருக்கு பதவி கொடுத்தாதான் அவர் எந்த மாதிரி செயல்பட போறாருன்னு தெரியும். அதுக்கு முன்பே அவரை குறை சொல்வது நியாயம் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு வந்த தகவலை நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். முதல் விஷயம், பதினேழு பேருக்கு வந்து இன்றைக்கி ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இன்றைக்கி உச்சநீதி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட்டும் கொஞ்சம் உரசெல்லாம் இருக்கும்போது ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து இதை சொல்ல இதை இப்போ சொல்ல முடியாது. இல்லை இல்லை முதலமைச்சர் வந்து நிறையா பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒப்புதல் கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட். போனதுலையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஒப்புதல் கொடுத்தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா? அப்போ மோடி வந்து அப்போ ஒப்புதல் கொடுப்பாரு, அண்ணாமலை வந்து கிண்டல் பண்ணுறாருங்கிறது சரியான வாதமாக இருக்காது. அண்ணாமலை பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறோம். ஏன்னா போன தடவையே அது பிரச்சனை ஆகிருக்குது அவருக்கு. இங்கேருந்து பணத்தை தூக்கிட்டு போனார் துபாய்க்கெல்லாம், நம்புற மாதிரி இருக்கா? அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு இந்த விஷயம் நடந்திருக்குது ஒன்று. இன்னொன்று, Udhayanithi அவர்களுக்கு முதல்ல ரெவன்யூவை கொடுக்கலான்னு ஒரு பிளான் நடந்திருக்குது. ரெவன்யூவை கொடுத்து அவரை அந்த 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 மினிஸ்டர் ஆக்கிடுவோம். ஏன்னா ரெவன்யூனா எல்லாமே மக்கள் இதாக வரும். ஏற்கனவே அவர்கிட்ட வந்து சிறப்பு செ செயலாக்கத்துறை இருக்குது, அதுவும் நல்ல துறை, இது ஒரு நல்ல துறை அப்படின்ட்டு அதில் முதல்ல கொடுக்கலாம்னு நினச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உள்ளாட்சித்துறைங்கிறாங்க. உள்ளாட்சித்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவர் ஒரு knnehru அவர்கள் துறை. வரக்கூடிய நாட்களில் knnehru அவர்கள்ட்ட இருந்து அந்த இலாக்காலாம் பிடுங்கினீங்கன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் எலெக்ஷனில் செலவு பண்ணணும். இன்னொன்று ஆக்டிவாக இருக்கணும். இப்போ இருக்க சீனியர் அமைச்சர்கள் ஆக்டிவாகவும் ஃபண்டை இறக்கி ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் knnehru, செயல் வீரர், அதில் மாற்று கருத்தே இல்லை. திமுகலேருந்து எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போ அவர் டிபார்ட்மெண்ட்டை கை வைக்க வேணாம், ஏன்னா நல்லா போயிட்டு இருக்க உடனே ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும். அப்போ அதில் அந்த உள்துறை வேணாம். அதாவது உள்துறைன்னா நம்ம இது நம்ம knnehru அவர்கள்ட்ட இருக்க துறை உள்ளாட்சி. அப்போ உள்துறையை கொடுக்கலாம், ஏன்னா சிஎம் உடைய துறை அப்படியே கொடுத்துருவோம் அப்படின்னு பேசப்பட்டது. இப்போ இன்னைக்கு காலையில் நடந்த கூட்டத்தில் அதுவும் வேணாம். சீனியர் அமைச்சர்கள் என்ன சொல்லி, இல்லை சிறப்பு செயலாக்க திட்டமே நல்ல துறை, அதுவும் இல்லாமல் துணை முதல்வர் ஆகிட்டு அவர் தான் டோட்டலாக கண்ட்ரோலு, அதனால் அவர் வந்து மேனேஜ் பண்ணிக்குவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் கடைசியாக அதான் பேசியிருக்காங்க, அதுக்கப்புறம் அப்டேட் இல்லை. அதனால் இப்போதைக்கு சிறப்பு செயலாக்கத்துறை மட்டும்தான், அதுக்கு து துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு பதவி உயர்வு. ஏற்கனவே வந்து உளவுத்துறை வந்து நோட் போட்டு அனுப்பிட்டு இருக்கு உதயநிதிக்கு. சமீபத்தில் அவர் வந்து இந்த எல்லா ஊருக்கும் ஆய்வு கூட்டம் போனார். அப்போவே முன்னாடியே இந்த மோப்பனாயெல்லாம் ஏன்னா சிஎம்க்கு என்னென்ன புரோட்டோகாலோ அதே புரோட்டோகால், அப்புறம் தங்குற இடத்துலலாம் புரோட்டோகால் போட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா சிஎம் வந்து அந்த நடை போனார்ல, இப்போ நம்ம உங்கள் அப்பா நினை கலைஞர் அவர்கள் நினைவிடத்துக்கு நடந்து போனார்ல, அப்போ காரில் வந்து duraimurugan இல்லை ஏவா வேலுவும் நேரு அவர்கள் அவர்கள்லாம் உட்காந்து போகும்போது அவர்கள் என்ன பேசினாங்கிறத கூட நோட் போட்டு உதயநிதிக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனலாக கரெக்டாக அவருக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உள்துறை அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் நமக்கு கிடைச்ச தகவல் இப்போது ஊர்ஜிதமாகலை. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது Udhayanithi அவர்கள் அவர்களுக்கு விருப்பப்பட்ட எல்லா ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாற்றி ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் அவர் கண்ட்ரோலில் வர வரைக்கும் இப்போவே எல்லாம் பண்ணிட்டாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னென்னா முதல்வர் பேரை சொல்லி முதல்வர் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு சில பேர் வந்து முதல்வர்கிட்ட வந்து தப்பு தப்பாக விஷயம் சொல்கிறாங்க, அதிகாரிகள் ஆட்டம் நடக்குது அப்படின்லாம் சொல்லப்படுது. Udhayanithi சொல் உதயநிதியே சில விஷயம் நினைச்சா கூட பண்ண முடியல அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உண்மையிலேயே இருந்தது. அதனால தான் முதல்வர் வந்து முதல்வரை பார்க்க ரெண்டு மூணு பேர் அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு இருக்காங்களாம் சீனியர் அதிகாரிகள். ஆனால் எப்பயுமே ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கிறாரு, எதுவுமே சொல்ல முடியல. இது வந்து முதல்வர் திட்டமிட்டு தான் பண்ணுறாரு, ஏன்னா தேவையில்லாம வந்து நிறைய பேர் புகார் சொல்லிட்டு இருக்காங்க, கொஞ்சம் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர் வந்து பொறுப்புகளை பையன்கிட்ட கொடுக்க தயாராகிட்டார். அது ஒருத்தர் நல்லதுன்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் Udhayanithi அவர் அவருக்கு தக்க அமைச்சர்லாம் பார்ப்பார். ஏற்கனவே சொன்ன மாதிரி duraimurugan அவர்கள்ட்ட இருந்து மைன்ஸ் எடுத்து knnehru அவர்கள்ட்ட கொடுக்கப்படுறதா சொல்கிறாங்க. அது ஓரளவுக்கு உறுதியான தகவல் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இன்னும் ஒன்றரை வருஷம் தான் ஆகுது, பணத்தை இறக்கி செலவு பண்ணணும். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய துரைமுருகன்லேருந்து நிறைய அமைச்சர் சொல்லலாம், யார் வேணால் நேரு அவர்கள் மாதிரி பணத்தை இறங்குறதுக்கும் வேகமாக பணியாற்றுறதுக்கும் இப்போ சை இப்போ அவ்வளோவா, ஏன்னா ஏவாவேலு பண்ணுவார், அதை விட சிறப்பாக பண்ணக்கூடியவர் நேரு அப்படிங்கிறதுனால மைன்ஸை கொடுத்துருவோம். duraimurugan கோச்சிட்டாலும் பரவாயில்ல, ஏற்கனவே duraimurugan வந்து கொஞ்சம் புலம்பல்ல தான் இருக்கார், இருந்தாலும் duraimurugan மைன்ஸ் ரொம்ப நாள் எதிர்பார்த்தது தான். duraimurugan அவர் இருக்கார், அவங்க பையனுக்கே சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கதிரானந்துக்கு அதுக்கப்புறம் சீட்டு கொடுத்தது. இன்னும் குறிப்பாக நல்லா போயிட்டு இருந்த கூட்டணியில் தேவையில்லாமல் வந்து ஐயா ராமதாஸ் அவர்களை கூட்டு வந்து முதலமைச்சரை பார்க்க வச்சது. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கோபமானது. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் போனது. duraimurugan மேலே ஒரு பெரிய கடுப்பில் இருந்தால் அவங்க பையன் ஜெயிச்சதே கஷ்டம், விடுதலை சிறுத்தைகள் ஒர்க் பண்ணலாம் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே ஏற்கனவே வந்து உடனே வந்து அதை வந்து ப்ரொசீட் பண்ண சொல்லி இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதன் பிறகு தங்கம் தென்னரசு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாத்தூர் ராமச்சந்திரன், இவர்கள் மேலே வந்து சொத்து குவிப்பு வழக்கு டெய்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இதுவெல்லாம் முதலமைச்சர் உடனே இன்னைக்கு அவங்களெல்லாம் யார் யாருக்கு பிரச்சனை வருமோ அவங்களெல்லாம் நீக்கிட்டு புது ஆட்களை போடுங்கிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஆனால் காப்பாற்றுறதுக்கோசரம் அனிதா ராதாகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து தண்டனை அதிகப்படுத்தப்பட்டால் அவர் வந்து பொன்முடி மாதிரி இந்த பதவியே இழக்கலாங்கிறாங்க. அதனால கொஞ்சம் சிவியர் பிரச்சனை ஆயிட்டு இருக்குது அது. அப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாத்தோட முந்தி இப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் தான் இருக்கார். ஆனால் அனிதா ராதாகிருஷ்ணன், தங்கம் தென்னரசு, நம்ம கே கே சந்தை இவர்களில் கே கே எஸ் ஆருடைய செயல்பாடுகள் கொஞ்சம் சிஎம்க்கு பிடிக்கல. அதனால் அவரை மாற்றுவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஏன்னா முதல்ல ரேஸில் யாருன்னு இருந்தால் மதிவேந்தன் இருந்தார், நம்ம சுற்றுலாத்துறை அந்த இது நம்ம செய்தித்துறை அவர் இருந்தார். மனோ தங்கராஜுக்கு கண்டிப்பாக அவருடைய பதவி பறிக்கப்படுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனோ தங்கராஜ், காந்தி இவர்களுடைய பதவி பறிக்கப்படும், திருப்தியாக இல்லை. அதே சமயம் செஞ்சி மஸ்தான் இருக்க ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் எடுக்கிறாங்க, அவ்வளோ முழுமையாக எடுக்கலை. அவர் ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டும் எடுக்கிறாங்க. அவர் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு, அவர் இதை பேசிட்டார் பொழுது. இந்த ச இந்த தகவல்லாம் இன்றைக்கி வந்து அறிவாலய வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருந்தாலும் முதல்வருக்கு ஒரு போன ரிப்போர்ட் கொஞ்சம் கவனம் இருக்கக்கூடிய ரிப்போர்ட் ஆகுது. அதில் சொல்லப்பட்ட விஷயம், வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி இதே கூட்டணி மெயின்டைன் ஆகணும், ஃபண்டை பக்காவாக இறக்கி நீங்கள் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல். அதுக்கு தான் ஃபண்டை இறக்கிறதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா அரசியல் கட்சியும் பண்ணுறது தான், தேர்தலுக்கு ஒரு பெரிய தொகை வந்து செலவு பண்ணி ஆகணும். அது இனிமேல் வரக்கூடிய காலங்களில் செலவு தான் முக்கியம். ஏற்கனவே வந்து அதிமுகவில் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க நமக்கு தெரியும், பணத்தை எவ்வளோ செலவு பண்ணாங்க. பணம் ஒரு பிரதானம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தாண்டி இப்போ ரொம்ப பிரதானம். ஈரோடு தேர்தலில் பார்த்துட்டோம், நம்ம இப்போ நடந்த தேர்தலில் பார்த்துட்டோம், எல்லாத்துலேயுமே. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கதவு மூடப்பட்டு விட்டதுன்னு தான் சொல்கிறாங்க. அது கூட இனிமேல் கூட்டணி இல்லைன்னு சிஎம்ஏ முடிவு பண்ணிட்டார். அதனால் இப்போ இருக்க கூட்டணி தான். என்ன ஒரு சின்ன விஷயம்னா, இங்கே இருக்க கூட்டணி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட போகணும், இங்கேருந்து அதிருப்தியாளர்கள் தான் அங்கே போகணும். இங்கேயே எல்லாத்தையும் அமைதியாக வச்சிட்டோம்னா என்ன, இப்போ திமுக கூட்டணி கட்சிகள் என்ன நினைக்கிறாங்க, சமீபத்தில் கொண்டு போய் திருமாவளவன் பார்த்தாரு, பத்து சீட்டு கிடைச்சாலும் ஜெயிக்க முடியும். அங்கே அதிமுகவில் இருபது சீட்டு ஜெயிச்சாலும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா சில பேர் வந்து காங்கிரஸ் விஜயோடைய கூட்டணிங்கிறாங்க. நம்மை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போதைக்கு விஜய் வந்து என்ன கொள்கைனே தெரியாத போது, எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்குன்னு தெரியாத போது திமுகவுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுப்பாராங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அரசியல் எதுவும் நடக்கலாம். அதனால தான் திமுக ஒருங்கிணைப்பு குழு கூட்டு அது வேறு பக்கம். இப்போதைக்கு ஃபண்டுக்கு ஃபண்டை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வழிமுறைகள் அது ஒரு பக்கம் நேரு அவர்கள் ஆக ஏகப்பட்டது பண்ணியாச்சு. இன்னொன்று ஆட்சி நிர்வாகம் எல்லாமே Udhayanithi கண்ட்ரோல். Udhayanithi தான் இப்போ அடுத்த முகம் அப்படிங்கிறனால அவர் தான் இனிமேல் எல்லா வேலையும் பார்ப்பார். முதலமைச்சருடைய பயணம் நாற்பத்தஞ்சு நாள் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் பேசுவோம். இப்போதைக்கு மற்ற வேலையெல்லாம் பண்ணுவோம். இதையும் தாண்டி முதலமைச்சர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காருலாம் சொல்லப்பட்ட போது அண்மையில் நடந்த கலைஞர் அந்த நினைவில் அவர் பாட்டுக்கு நடக்கிறார். அது நடந்தது மக்களும் பார்க்குறாங்களே. ஏன்னா அவர் வந்து நீங்கள் வந்து பிரேமலதாலாம் சொன்னாங்கல்ல, அவரால் இது பண்ண முடியலன்னு நடக்கிறாரு. கேட்டபோது இல்லைங்க வீட்டிலே நீச்சல் பயிற்சிலாம் பண்ணிட்டு இருக்காருங்க, அவர் ஆல்மோஸ்ட் ரைட்டு. இன்னொன்று எல்லா ஊருக்கும் போனாலும் மெடிக்கலுங்கிறது இந்த வயசுக்கு மேலே கண்டிப்பாக நடக்க வேண்டியதுதான். அது யாரையும் குறைலாம் சொல்ல முடியாது நம்ம. ஆனாலும் முதல்வர் ஆக்டிவாக இருக்காருன்னா கண்டிப்பாக இப்போ பாருங்க, நீங்கள் கா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு கூட்டம் திறந்து வைக்கிறது ஏதோ ஒன்று ஆக்டிவாக இருக்கார். முதலமைச்சர் செயல்பட்டு கொண்டு இருக்கிறாருங்கிற இமேஜ் மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் செயல்படவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறையா நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்காங்க. அது பெருசாக மக்கள்கிட்ட எடுபடலன்னு தான். இன்னொன்று இன்னொரு நோட்டு போட்டு அனுப்பியிருக்காங்க. அதாவது இவங்கெல்லாம் வந்து பிரச்சனையானவர்கள்னு சொல்லிட்டு இப்போதைக்கு யார் மேலேயும் கை வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா என்னென்னா சில அவதூறு கருத்துக்கள் வந்துட்டு தான் இருக்கும். எல்லாத்து மேலேயும் நம்ம கைது பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது அது நல்லா இருக்காது. அதனால் இப்போதைக்கு முதல்வருக்கு அது ஒன்று. இன்னொன்று சில பேர் மேலே வழக்கு போட்டு அவரை நீதிமன்றம் விடுவிக்குது, அதையும் பார்க்க சொல்லியிருக்காங்க. சில பேர் தேவையெல்லாம் வழக்கு போட்டு இதெல்லாம் கவர்மெண்ட் கெட்ட பேர் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கண்டிச்ச மாதிரியும் தெரியுது. இப்போதைக்கு திமுக வட்டாரத்தில் இந்த தகவல்லாம் இருக்குது. அதனால் வெகு விரைவில் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு மாற்றங்கள் அதிகமாகலாங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.